எந்த இடத்துல பார்த்தீங்க?
அதாவது இந்த ஆணில தொங்கிச்சு.
ஆ, பார்த்துருக்கீங்களா? வீடியோ வச்சுருக்கீங்களா?
இந்த
ஓ, தொங்கி கீழே விழுந்துருச்சா?
ஆணில தொங்கி கீழே விழுந்துருச்சு.
ஆ.
நான் அடைச்சு வச்சிட்டேன்.
ஆ, இப்போ இந்த ஜாமான பூரா எடுக்கணும். இந்த ஜாமான பூரா எடுக்கணும்ல அப்பனா?
ம், இருக்கணும்.
விஷமில்லாத பாம்பு தான்.
விஷமில்லாத பாம்பு.
பாம்பு.
என்ன பாம்பு அது?
வெள்ளிக்கோள் வரையான். வெள்ளிக்கோள் வரையான்.
வெளிப்புல் குறையா.
இங்க வாங்க, டீயை சாப்பிடுங்க.
டீ குடி.
ஏன்னா இது பொடி பாம்பு. இந்த ஜாமான பூரா எடுக்கணும். ஜாமானுக்குள்ளேயும் ஏறிக்கிருவேன். Thank you. இப்போ இந்த பல்லி, பல்லி முட்டை இந்த இதை தான் இந்த பாம்பு சாப்பிடுவான். ஸோ அதிகமாக ஜன்னல் இந்த மாதிரி இடங்கள்ல தான் இருப்பாங்க.
விஷமா அது?
விஷம் கிடையாது, மீடியமாக தான் இருப்பான் இவன். பெருசு இந்த பாம்புல இது வரைக்கும் நாங்கள் யாருமே பெருசே பார்த்ததில்லை. பார்த்தீங்கன்னா ஒரு 1.25, 1.5 அடி, 1.25 அடி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
உள்ள விட்டு புழுக்க விட்டுருவாங்க. கடிக்கிட்டிய விளையாட்டு.
ஆனால் விவரம் இல்லாதவங்க அதை கட்டுரியான்னு அடிச்சு போடுவீங்க. அப்படியே கட்டுரியான் மாதிரி இருக்கும்.
கட்டியா வீட்டுக்கு வருமா? வராது அவ்வளவா.
எல்லா பாம்புமே வீட்டுக்கு வரும்.
படியில ஏறாது அவ்வளவா.
ஏறும்.
இப்போ எப்படின்னா சார், நான் சோத்துல ஏறிட்டுனா இந்த கேப்ல இருந்து வந்திருக்கா இல்ல வெளியில இருந்து வந்திருக்கா?
வீட்டுக்கு வருமா? படியில ஏறுமா?
இல்லை, ஏதோ ஒரு கேப்ல இருந்து வந்திருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப நாளா கூட இருந்திருக்கலாம் அந்த பாம்பு. இந்த பாம்பு ரொம்ப நாளா கூட. ஏன்னா நீங்க மேல அந்த இடம் செட் பண்ணி வச்சிருக்கீங்களே, அதனால இருந்துட்டு இது இன்னைக்கு இந்த லைன்ல கேப் கிடைக்கும் வந்திருப்பான்.
ஆமா.
இல்ல இந்த இடத்துல ஏதாவது பள்ளி கிள்ளி நின்றுருக்கலாம்.
அதை பிடிக்கிறதுக்காண்டி இல்ல, அதான் சார், செவத்துல கீழ இருந்து ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பள்ளியோ அதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். இந்த இடத்துல இந்த கம்பியில தானே தொங்குச்சு. ஸோ அதனால உங்களுக்கு மேலேயே அவன் இருந்திருப்பான். அதனால தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு பார்த்துட்டீங்க, அவ்வளவுதான் விஷயம். இதுல என்ன இந்த ஜாமான பூரா பெருசா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேலை மிச்சம். இது பூரா நகட்டி பிடிச்சிருவோம்.
வாங்க, வந்து எடுக்கிறீங்களா?
பாருங்க, இது சுவர்ல இருந்து தொங்கி பாம்பு இதுக்குள்ள விழுந்துருச்சு. ஸோ இந்த ஜாமான்லாம் எடுத்தாதான் அந்த பாம்பை பிடிக்க முடியும். நல்ல வேலை நம்மளுக்கு வேலை மிச்சப்படுத்தி கொடுத்துருச்சு இந்த பாம்பு.
அது கிடையாது.
இல்ல அதுதான் வீடியோ எடுங்க, உங்க வீடியோ எடுங்க. நீங்க வீடியோ ஜூம் பண்ணி எடுத்திருப்பீங்க, அதனால அது பெருசா தெரிஞ்சிருக்கும். கரெக்டா?
இல்லப்பா, பழைய வீடியோ காமி.
வீடியோ ஜூம் பண்ணி தானே எடுத்திருப்பீங்க? ஆ, அதான் இந்த பாம்பு தான். இல்லைங்க, ஜூம் பண்ணி எடுத்திருக்காரு. இந்த இருக்குல்ல, இந்த. பயப்படாத, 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 பயப்படாத.
குட்டிதான்ப்பா.
இதுதான் ஜூம் பண்ணி எடுத்திருப்பீங்க வீடியோ. அவ்வளோ.
நீ பார்த்தது இவ்வளவுதான் இருந்துச்சா?
இந்த அளவு தானே இருந்துச்சு.
ஓநாய், வெள்ளிக்கோள் வரையான் ஓநாய் பாம்பு இந்த பாம்பு.
இதேதானே, இதேதானே.
ஓலை பாம்பு.
இதுதான், இதுதான், இது.
சுருட்டை ஓலை சுருட்டை. நீ கொஞ்சம் கடிச்சுன்னா வீங்கிருமே.
பரவாயில்லடா, ரொம்ப நன்றிடா. வேலையை ரொம்ப சீக்கிரமா முடிச்சு கொடுத்துட்டேன். இல்லைன்னா பூராத்தையும் எடுத்து ரொம்ப சிரமமா இருக்கும். ப்ரோ, எதுவும் சின்ன ஒரு பை இருக்கா?
சின்ன பையன்.
பை எது இருக்கான்னு பாருங்க.
டப்பால போட்டு டப்பா தரவா?
டப்பாவா? டப்பா வேணாங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது பை இருக்கான்னு பாருங்க.
பையா? பையா?
துணி பை இருக்கா? ரைட்டு,
இல்ல, அவ்வளவு பெரிய பையா.
எங்க இருந்துச்சு? ஜாமான் எடுக்கிறப்ப.
எடுக்க ஆரம்பிச்சா பார்த்தா எடுக்க ஆரம்பிச்சோடனே
சவுண்டுக்கே வந்து அடியில படுத்து கிடந்தது பேப்பர் இருக்கு.
என்னால பார்த்து அதை கத்தி அதையும் பயமுறுத்தி.
ஓகே, அவ்வளோதான். ஒரே தான் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஏத்துறதெல்லாம் ஏற்றிக்கோங்க ஒரு திருப்திக்கு. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் எடுத்த ஜாமானை மட்டும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சரி.